வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். பா கிட்டத்தட்ட ஒரு ஏன் கையால் விளக்கு பொருத்தி ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. நானும் எப்படி எப்படியோ மோதி முட்டி மோதி பார்த்துட்டேன். இந்த பாருங்க, தம்பி ரூமில் ஒரு விளக்கு எரியுதா, நடு வீட்டில் ஒரு இது எரியுதா, இங்கே ஒரு விளக்கு எரியுதா, லக்ஷ்மி கிட்ட என் ரூமில் ஒரு விளக்கு எரியுதா, தம்பி ரூமு, சாமி ரூமு, என் ரூமு, நடு வீட்டில் சி லக்ஷ்மி கிட்ட. ஓகே, அதுக்கப்புறமேட்டு நம்ம சமையல் ரூம், அன்னலக்ஷ்மிக்கான விளக்கு இது. ஸோ அன்னலக்ஷ்மிக்காக விளக்கு இது, அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு வாசலுக்கு போனோம்னா, இப்போ இன்றைக்கி தேதி பார்த்துருங்க, இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி என்ன சமையல்னு அப்புறம் பார்த்துடலாம். மணி ஆறரை. ஓகே, கிட்டத்தட்ட ஈவினிங் கிட்டத்தட்ட இந்த பூஜை நான் பண்ணுறதுக்கு எனக்கு மூணு மாதம் ஆயிருக்கு. தெரியுதா? வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். ரெண்டு நாளாக வீடியோ போடலை, because சமையல் வீடியோஸை என்னத்தை போய் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. ச்சே, விளக்கேற்றுனாலே ஒரு மங்கள பகரம் வந்துடுது இல்லையா? ஸோ அதனால் நான் எதுவுமே பண்ணலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு மாதம் பயங்கரமான ஒரு விளக்கே பருத்த முடியல. ஆனால் கார்த்தி பருத்துறான், கடைசியாக அவன் வந்து இதுக்கு பருத்தினான், கார்த்திகை தீபத்துக்கு பருத்தினான். அதுக்கப்புறம் விளக்கேற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பூஜை ரூமில் போயிட்டு பூஜை பண்ணி இது பண்ணுறதுக்கு மூணு மாதம் ஆயிடுச்சு. ரொம்ப கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, மறுபடியும் இந்த வருஷத்துக்கான பூஜையை நம்ம பண்ணிடலாம். ஏன்னா நியூ இயர்க்கு எங்கே இருப்போம்னு தெரியாது. அதுக்கப்புறம் சரி இருக்கிறப்போ விளக்கேற்றிடலான்ட்டு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில இன்றைக்கி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் விளக்கேற்றிருக்கேன். செவ்வாய்க்கிழமையில விளக்கேற்றுனதே கிடையாது. இன்றைக்கி ஏற்றியே ஆகணுன்ற ஒரு போன வாரமே நான் வந்து முயற்சி பண்ணேன். பட் ஆனால் வந்து இதாக தான் சொல்கிறேன்ல, நம்ம என்ன நினச்சாலும் அவர் நினைக்கணும். இந்த வாட்டி ஏற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி விளக்கை ஏற்றிட்டேன். நேற்று ஃபேஸ்புக் லைவ் வந்திருந்தேன், இன்ஸ்டாகிராம் லைவ் வந்திருந்தேன், யூடியூப் லைவ் வரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே ஏதோ ரீல்ஸ் பண்ண போயிட்டேன். ஸோ அதனால் யூடியூப் லைவ் வரத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. Because this month no shooting and next மந்த்தும் no shooting. அதனால் என்ன பண்ணலான்னு மைண்டு யோசிச்சுக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி தான் விளக்கே ஏற்றி முடிச்சிருக்கோம். ஸோ எப்போ ஊருக்கு வர்றது என்ன ஏதுன்னு டிசைட் பண்ணிகிட்டே இருக்கேன். இருபத்தஞ்சி கிறிஸ்மஸ்க்கு வரலாமா இல்லை அதுக்கப்புறம் வரலாமா என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். பார்க்கலாம் என்ன ஏது என்ன பண்ண போகிறோன்றத பிளான் சுத்தமாக எனக்கு கிடையாது. பிளான் போட்டு பண்ணுறவளும் உங்கள் ஜீவி கிடையாது. ஸோ மார்னிங் நான் என்ன சமைச்சேன் அப்படின்னா அதையும் காட்டிடுறேன். ஏன்டா இது காய வைக்கணுமா?
எப்போவுமே குளிச்சுட்டு வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, டவலோட சாமி கும்பிட்டு தோப்புக்கரணம் போடுவான். இது வந்து அவனோட ஹேபிட். அவன் தான் ஏதோ வேர்க்கடலை சட்னிக்காக எல்லாம் எடுத்து வச்சுருக்கான். ஆஸ் யூஷுவல் அவனோட ட்ரிங்க்ஸ்க்கான விஷயங்கள் இது. ஊருக்கு போகிறது பெரிய விஷயம் இல்லைங்க. போனோம்னா இங்கே பாருங்கள், இன்னும் அந்த பிம்பிள்ஸ் இன்னும் மறையில பார்த்தீங்களா? பிம்பிள்ஸ் ஜாஸ்தி வந்துடும். என்னோட ரெகுலர் ரொட்டீனு அட்லீஸ்ட் ஜிம்முக்கு இங்கே இருந்தாலாவது ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நான் போயிடுவேன். அங்கே இருந்தால் அதுவும் எதுவும் பண்ண முடியாது, வாக்கிங் போகணும் போக முடியாது. எல்லோரும் நம்மக்கிட்ட வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நான் என்ன குழம்பு வச்சேன் அப்படின்னா, அவரைப்பருப்பும் இது என்னது சுரக்காயும் போட்டு நான் குழம்பு வச்சேன். தம்பி வந்து இட்லி சுடுறேன், மாவு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கான். ஸோ மாவு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கான சமையலாக இருக்க போகுது. என்ன எப்படி எப்படி எண்ணெய் லீக் ஆகுது? ஐயோ திட்டுவானே. இது வந்து ஏதோ எண்ணெய் லீக் ஆகுது தெரியுதா? அதை கரெக்ட் பண்ணி விட்டேன். ஒரு டிஷ்யூ எடுத்து தொடச்சி விட்டுறேன். அவனுக்கு ஆஸ் யூஷுவல் எக்கு. ஸோ அதனால் ஒவ்வொரு நாட்களையும் நாங்கள் வந்து கடத்தி கொண்டிருக்கிறோம். எப்பொழுது வந்து நம்ம நாங்கள் ஊருக்கு போகிறது போகிறது போகிறதுன்னு. டிக்கெட் வேறு ஜாஸ்தி இருக்கும். பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஏன்னா அம்மா வந்து ஷூட்டிங்கே இல்லைல்ல, தயவு செஞ்சு. ஏன்னா டிரைவர்ஸை கூட்டிகிட்டு போகிறது பிரச்சனை இல்லை. டிரைவர்ஸ்க்கு நம்ம என்ன தான் பண்ணி இது பண்ணாலும் அது இல்லாமல் என்ன சொல்கிறது, டக்குன்னு வந்து ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கிறோன்னா அவங்க வேலை கெடும். அதனால் போய் கொஞ்ச நாள் இருப்பேன்னு நினைக்கிறேன். தெரில, பார்ப்போம். Cross the finger. Okay, bye. எப்படியோங்க இன்றைக்கி பூஜை பண்ணிட்டேன் நல்லபடியாக. பாய்.